தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் நாற்பத்தி இரண்டு, இறை திருவசனம் பதினொன்று. என் கடவுளின் மீட்பு செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஒன்பதாவது மாதத்தை இறைவன் நம் கரங்களில் தவளவிட்டிருக்கின்றார். புதிய உயிர் மூச்சு காற்றை கொடுத்து இந்த மா கடந்த மாதங்கள் முழுவதும் ஆசீர்வதித்து இந்த புதிய மாதத்தை நம் கரங்களில் பரிசாக கொடுத்த இறைவனுக்கு நாம் இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தின் வழியாக நன்றி கூறுவோம். நம் கடவுளின் மீட்பு செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன் என்று திருப்பாடல் ஆசிரியர் கூறுவது போல அவருக்கு நாம் நன்றி கூறுவோம். இந்த மாதம் முழுவதையுமாய் ஒப்பு கொடுப்போம். இந்த மாதத்திலே நாம் எண்ணுகின்ற எண்ணங்களை விட அளவுக்கு அதிகமாக விதத்தில் அனைத்தையும் அறிந்தவர், தெரிந்தவர், வழி நடத்துகின்றவர் அவர். அவர் கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். அவர் நம்மை அவரது நித்திய பாதையில், ஜீவிய பாதையில் நம்மை வழி நடத்துவார், ஆசிர்வதிப்பார். நமக்கு தேவையான எல்லா விதமான ஆசிர்வாதங்களையும் இரட்டிப்பான முறையிலே தந்து விடுதலையை நோக்கி, உண்மையை நோக்கி, நீதியை நோக்கி நம்மை வழிநடத்துவார். நாம் நினைத்த காரியங்களை விட அற்புதமான காரியங்களை நம் வாழ்வில் செய்வார் என்ற நம்பிக்கையோடு இந்த புதிய மாதத்தை தொடங்குவோம். ஆண்டவரின் ஆசீரை நிறைவாக பெறுவோம். ஒப்பில்லா உன் கண்மணியாய் காத்திடும் இறைவா நன்றி. தாயாயிருந்து மார்போடணைத்து தாங்கிடும் தலைவா நன்றி. ஒப்பில்லா உன் கண்மணியாய் காத்திடும் இறைவா நன்றி. தாயாயிருந்து மார்போடணைத்து தாங்கிடும் தலைவா நன்றி. அன்பால் என்னை நனைத்தீரே, அருளால் என்னை நிறைத்தீரே. அன்பால் என்னை நனைத்தீரே, அருளால் என்னை நிறைத்தீரே. கருவில் இருந்தீர், கரத்தில் பொறித்தீர், போற்றி இறைவா போற்றி. ஒப்பில்லா உன் கண்மணியாய் காத்திடும் இறைவா நன்றி. தாயாயிருந்து மார்போடணைத்து தாங்கிடும் தலைவா நன்றி. தாங்கிடும் தலைவா நன்றி.
கருவாயிருந்து கருவாக உயிராயம்மில் வந்தீரே, கருவாயிருந்து கருவாக உயிராயம்மில் வந்தீரே. பத்து திங்கள் பக்குவமாய் உதிரம் கொடுத்து வளர்த்தீரே, பத்து திங்கள் பக்குவமாய் உதிரம் கொடுத்து வளர்த்தீரே. அன்பால் என்னை நனைத்தீரே, அருளால் என்னை நிறைத்தீரே. அன்பால் என்னை நனைத்தீரே, அருளால் என்னை நிறைத்தீரே. கருவில் இருந்தீர் கரத்தில் பொறித்தீர், போற்றி இறைவா போற்றி, போற்றி இறைவா போற்றி. ஒப்பில்லா உன் கண்மணியாய் காத்திடும் இறைவா நன்றி. தாயாயிருந்து மார்போடணைத்து தாங்கிடும் தலைவா நன்றி, தாங்கிடும் தலைவா நன்றி, தாங்கிடும் தலைவா நன்றி. வாழ்வளிக்கும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசிரை பொழிபவரே, எங்கள் வலிமையும் பலனுமானவரே, உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம். எங்களோடு இருப்பவரே, எங்களை அளவு கடந்த விதத்தில் அன்பு செய்பவரே, உமக்கு நன்றி கூறுகின்றோம். வார்த்தையாய் வந்து எங்கள் வாழ்வை வளமிக்க நலமிக்க செழுமையான வாழ்வாக மாற்றி வருபவரே, உமக்கு நன்றி கூறுகின்றோம். சமாதானத்தை தந்து எங்கள் வாழ்விலே சமத்துவத்தை தந்து எம் பாவ சாபங்களையெல்லாம் வென்றவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பாவத்தை வென்று பாசத்தை தந்து குடும்பத்திலே மகிழ்ச்சியோடு வாழ நீர் நிறைவான சமாதானத்தை தந்தவரே, உமக்கு நன்றி. துன்ப வேளையிலே துணையாயிருப்பவரே, உமக்கு நன்றி. தூய படைப்பாய் எம்மை மாற்றி வருபவரே, உமக்கு நன்றி. எங்களுக்காக பலியானவரே, உமக்கு நன்றி. எங்களுக்காக பரிந்து பேசுபவரே, உமக்கு நன்றி. உம்மை வாழ்த்தி போற்றுகின்றோம். வரங்கள் கோடி தந்து எங்கள் வாழ்விலே வசந்தமாய் வந்தீரே, உமக்கு நன்றி. அடியார்களாகி எம் ஜபங்களை கேட்டு எங் அனைவரின் உறவுகளை எல்லாம் வலுப்படுத்தினவரே, உமக்கு நன்றி. ஒளியாய் வழியாய் வாழ்வாய் இருந்து எங்கள் வாழ்வை செம்மையான வழியை நோக்கி வழி நடத்துபவரே, உமக்கு நன்றி என்று கூறி எங்களை முழுவதையுமாய் ஒப்பு கொடுக்கின்றோம். அப்பா தந்தையே இறைவா, இந்த இரவு கணம் முழுவதும் எங்களை நீர் ஆசீர்வதியும். தொடங்கியிருக்கின்ற புதிய மாதத்தை ஆசீர்வதித்தருளும். இந்த மாதம் முழுவதும் தகப்பனே, இந்த மாதம் முழுவதும் உமக்கு உகந்த காரியங்களை மட்டுமே செய்ய எம்மை பலப்படுத்துவீராக. இந்த மாதம் முழுவதும் நாங்கள் உமக்கு பிரியமான இடங்களுக்கு செல்ல, உமக்கு பிரியமான காரியங்களை நாங்கள் செய்ய, உமக்கு பிரியமான பேச்சுக்களை பேச எங்களது செவிகளையும் எங்களது உள்ளத்தையும் எங்கள் நினைவையும் அர்ச்சித்து புனிதப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. என் கடவுளின் மீட்பு செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன் என்ற வார்த்தைக்கு இணங்க தகப்பனே, இந்த மாதத்தின் தொடக்கத்தில் இந்த வார்த்தையை கொடுத்திருக்கின்றீர். இந்த மாதம் முழுவதும் நீர் எமக்கு செய்ய இருக்கின்ற எல்லா மீட்பு செயல்களையும் இன்றைய நாளிலே அனுபவபூர்வமாக நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அதற்காக நன்றி கூறுகிறோம். எத்தனையோ நீர் அதிசயங்களை எங்கள் வாழ்வில் ஒவ்வொரு கணப்பொழுதும் செய்கிறீர். இந்த மாதம் முழுவதும் செய்து எங்கள் அனைவரையும் உமக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாக நீர் மாற்றுவீர். அனைத்தையும் மாற்ற வல்லவர், அனைத்தையும் செய்ய வல்லவர், அனைத்தையும் நடப்பிக்கின்றவர், புது படைப்பாய் மாற்ற உள்ளவர் நீர் என்று நாங்கள் நம்பி விசுவசித்து எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் இந்த அகிலத்தையும் எங்களுக்கு தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்டு முறையிட்ட அனைவரையும் உம் திவ்ய அடிவிலே ஒப்பு கொடுக்கின்றோம். உம் பாதத்தில் பொற்பாதத்தில் நாங்கள் கரம் குவித்து சிரம் தாழ்த்தி அடிபணிகின்றோம். எம்மை ஏற்று ஆசீர்வதித்தருள வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.